ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group 4 தேர்வுக்கான சிலபஸை மாற்றிட்டாங்க. இதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். போன வீடியோவில் யூனிட் 1 நம்ம பார்த்தோம். யூனிட் 1 வந்து அறிவியல். அந்த அறிவியலை எங்கெங்கே படிக்கணும், எந்தெந்த ஸ்கூல் புக்கில் படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா யூனிட் 2 நம்ம பார்க்க போகிறோம். யூனிட் 2 அப்படிங்கிறது புவியியல். இந்த புவியியல் பகுதியில் என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்க, அந்த டாப்பிக்கெல்லாம் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, இதை நம்ம எப்படி படிக்கணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ முடியும் பொழுது உங்களுக்கே ஐடியா கிடச்சிருக்கும், இதை இப்படி தான் படிக்கணும் அப்படிங்கிற ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவுக்கு லைக்கும் போட்டுருங்க. சரி, யூனிட் 2 பகுதியில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புவியியல் பகுதியை வச்சுருக்காங்க. இந்த புவியியல் பகுதியை பொறுத்த வரைக்கும் TNPSC 2 சேஞ்சஸாக பண்ணியிருக்காங்க யூனிட் 2வில். ஒன்று, 10ஆம் வகுப்பு தரம் தான் இனி கேள்வி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மாற்றி விட்டாங்க. அதாவது 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை படித்தா போதும்பா, அங்கிருந்து தான் நாங்கள் கேள்வியை கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது நல்ல விஷயம். ஆனால் இன்னொரு விஷயம் பண்ணியிருக்காங்க பாருங்கள், 5 கேள்வியாக கேள்விகளை கம்மி பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இப்போ வந்து 5 கேள்வி மட்டும்தான் புவியியல் பகுதியிலேருந்து வரும். அப்போ முன்னாடி எத்தனை கேள்வி வந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா 7 முதல் 8 கேள்வி வரைக்கும் புவியியலை கேட்டுட்டு இருந்தாங்க. இது எப்படி தெரியும் அப்படின்னா, நாமளே ஒரு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கிறோம். என்ன வீடியோ போட்டிருக்கிறோம்னா 2014 முதல் 2024 வரைக்கும் நடந்த குரூப் 4 தேர்வை எடுத்து அதில் எந்தெந்த யூனிட்டில் எத்தனை கேள்வியை கேட்டிருக்காங்க அப்படின்னு டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு தேவைப்பட்டால் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா 7 to 8 கேள்வியை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இதை 5 கேள்வியாக கம்மி பண்ணியிருக்காங்க. சரிப்பா, 5ஆக கம்மி பண்ணிட்டாங்க, 2 கேள்வியை குறைச்சிருக்காங்க, இதில் என்னப்பா இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னொரு பாயிண்ட்டை கவனிங்க. நடப்பு நிகழ்வை உள்ளே கொண்டாந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ நடப்பு நிகழ்வு பகுதியிலேருந்து ஒரு கேள்வி வந்தால் கூட நம்ம படிக்கிறது 4 கேள்விக்கு தான் படிக்கிற மாதிரி இருக்குது. இத்தனை டாபிக் நம்ம படித்தாலும் 4 கேள்வி தான் வரப்போகுது. நடப்பு நிகழ்வு ஒரு கேள்வி வரப்போகுது. மொத்தம் 5 கேள்விக்கு நம்ம படிக்க போகிறோம். ஆனால் படிக்கிற டாபிக் வந்து நிறைய இருக்குங்க. முதல்ல டாப்பிக்கை பார்ப்போம், அப்புறம் இந்த டாபிக் எந்த புத்தகத்தில் இருக்குங்கிறத பார்த்துட்டு எதை படிக்கிறதுங்கிறது முடிவுக்கு வருவோம். டாபிக் ஒவ்வொன்றா பாருங்கள். முதல் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா புவி அமைவிடம். புவி அமைவிடம்னா இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா இந்தியா எங்கே அமைஞ்சிருக்கு, இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருக்குது அப்படிங்கிறத கேட்க போகிறாங்க. இதைத்தான் புவி அமைவிடம்னு சிம்பாலிக்காக சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இரண்டாவது டாபிக் வந்து இயற்கை அமைவுகள். அதாவது இந்தியாவில் இருக்கிற ஆறுகள், மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள் இதை பற்றி கேட்பாங்களாம். ஸோ அதைத்தான் இயற்கை அமைவுகள் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், பருவமழையை கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழையை கேட்பாங்களாம். அடுத்த டாபிக் பாருங்கள், மழைப்பொழிவு.
அதாவது மழை எப்படி உருவாகுது, அந்த மழை எப்படி பெய்யுது அப்படிங்கிறத கேட்பாங்களாம். இது வந்து 8th இருக்கும். அடுத்த டாபிக் பாருங்கள், வானிலைனா என்ன, காலநிலைனா என்னன்னு கேட்பாங்களாம். வானிலைனா ஒரு நாளுக்குள்ளே நடக்கிற மாற்றம், காலநிலைனா 30 ஆண்டுகளுக்குள்ளே நடக்கிற மாற்றம். ஸோ இதை பற்றியும் கேட்பாங்களா. இது எங்கே இருக்கும்னா 8th இருக்கும். அடுத்த டாபிக் பாருங்கள், நீர் ஆதாரங்கள். நீர் ஆதாரங்கள்னா இந்த பூமியில் இருக்கிற பனிமலைகள், ஏரிகள், ஆறுகள், இதை பற்றியும் கேட்பாங்களாம். அடுத்து பாருங்கள், ஆறுகள் அப்படிங்கிறத செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. இது 10th புத்தகத்தில் இருக்குது. இந்தியாவில் இருக்கிற ஆறுகளை மட்டும் கேட்பாங்க. அடுத்து பாருங்கள், மண். மண்ணை பற்றி கேட்பாங்க. மண்லேயே பல டைப் இருக்குது. சரளை மண் இருக்குது, செம்மண் இருக்குது, கரிசல் மண் இருக்குது. இதெல்லாம் 10th புக்கில் இருக்கிறதுங்க, அப்படியே கேட்டிருக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், கனிம வளங்கள். கனிம வளம்னா ஒன்றும் கிடையாதுங்க, தங்கம், வெள்ளி, தாமிரம், இதை பற்றியெல்லாம் 10th புத்தகத்தில் இருக்குது, அதான் கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், இயற்கை வளங்கள். இயற்கை வளங்கள்னா இயற்கை சார்ந்த காடுகளையும் கேட்பாங்க, வன உயிரினங்களையும் கேட்பாங்க. இது 10th இருக்குது. அடுத்து பாருங்கள், வேளாண் முறைகள். இந்தியாவில் எப்படியெல்லாம் வேளாண்மை பண்ணுறாங்க, வேளாண்மை செய்யக்கூடிய மெத்தேடு என்னென்ன டைப்புங்கிறத கேட்பாங்க. அடுத்தது பாருங்கள், போக்குவரத்து. போக்குவரத்துனா சாலை போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து, விமான போக்குவரத்து, இதை பற்றி ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க. அடுத்தது தகவல் தொடர்பு. தகவல் தொடர்பு பற்றி 10th புக்கில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் மக்கள் தொகையுடைய அடர்த்தி மற்றும் பரவல் 10thலேயே இருக்குங்க. அடுத்து பாருங்கள், பேரிடர் மற்றும் பேரிடர் மேலாண்மை. இந்த ஒரே ஒரு டாப்பிக்கை மட்டும் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக படிக்கிற மாதிரி இருக்கும். வெளி சோர்ஸ்லேயும் படிக்கிற மாதிரி இருக்கும். அல்லது பழைய சமச்சீர் புத்தகம் இருக்குது பார்த்தீங்களா, 2018க்கு முன்னாடி இருந்துச்சுல, அந்த புத்தகத்துலேயும் ஒவ்வொரு புவியியல் பாடத்துக்கு பின்னாடியும் கொடுத்துருப்பாங்க, பேரிடர் மேலாண்மை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நம்ம எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும், முடிஞ்சால் படிச்சுக்கோங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், பருவநிலை மாற்றத்தை பற்றி கேட்பாங்களாம். புவியியல் அடையாளங்கள். அடையாளங்கள் அப்படின்னா இப்போது பத்தமடை பாயி, ஈரோடு மஞ்சள் சொல்லிட்டு புவிசார் குறியீடு கொடுத்துருப்பாங்கல்ல, அதையும் கேட்பாங்களாம். ஸோ இவ்வளோ தான் டாப்பிக்கு. ஸோ இங்கே இருக்கிற டாப்பிக்கில் மேஜரான டாபிக் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் தாங்க வருது. இதை ஒவ்வொரு வகுப்பாக நம்ம பார்ப்போம், அப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஒவ்வொரு வகுப்பாக பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது 6ஆம் வகுப்பு முதல் பருவம். இதில் நீங்கள் படிக்க வேண்டியது அப்படின்னா பேரண்ட மற்றும் சூரிய குடும்பத்தை படிக்கணும். இது வந்து ஜாகிரஃபி அப்படிங்கிற டாப்பிக்கில் வரல, இது சயின்ஸ் அப்படிங்கிற டாப்பிக்கில் வருது. அதாவது யூனிட் 1ல் வருது. யூனிட் 1 பற்றி நாமளே செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அதையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம சயின்ஸ் அடிப்படையில் படிப்போம், பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பத்தை. அடுத்து 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்தில் நீங்கள் எதுவும் படிக்க தேவையில்ல. 6ஆம் வகுப்பு 3வது பருவத்தில் பேரிடரை புரிந்து கொள்ளுதல், இதை நீங்கள் படிக்கணும், டாப்பிக்லேயே வருது. புவி மாதிரி, இந்த பாடத்தில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் இருக்கும், பாக்ஸ் கண்டென்ட் பாயிண்ட் மட்டும் இருக்கும், அதை மட்டும் பாருங்கள் போதும். அப்போ 6ஆம் வகுப்பு பொறுத்த வரைக்கும் 3 பாடங்களை நீங்கள் படிக்க போகிறீங்க. அடுத்து 7ஆம் வகுப்புக்கு போகிறோம். 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் எதையுமே படிக்க வேணாம், விட்டுருங்க. 7ஆம் வகுப்பு 2வது பருவத்தில் சுற்றுலா அப்படின்னு ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும். இதில் என்ன இருக்கும் அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற தேசிய வனவிலங்கு சரணாலயங்கள், பறவைகள் சரணாலயங்கள், இப்படி சரணாலயங்களை பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் படிச்சுதாகணும். அடுத்து 7ஆம் வகுப்பு 3வது பருவத்தில் இயற்கை இடர்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை படிக்கணும். அப்போ ஏழாம் வகுப்பில் ரெண்டே ரெண்டு பாடத்தை மட்டும் நீங்கள் படிக்க போகிறீங்க. அடுத்து எட்டாம் வகுப்பு. எட்டாம் வகுப்பில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானிலை மற்றும் காலநிலை. இதை வந்து நீங்கள் டீப்பாக படிக்கணும், சிலபஸ்லேயே வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இடர்கள், இதை நீங்கள் படித்தா போதும். ரெண்டே ரெண்டு பாடத்தை மட்டும் படிங்க போதும். அடுத்தது வந்து ஒன்பதாம் வகுப்பு. ஒன்பதாம் வகுப்பில் நீங்கள் படிக்க வேண்டியது அப்படின்னா பேரிடர் மேலாண்மை, இதை மட்டும் படிங்க போதும். மற்ற பாடங்களை படிக்க தேவையில்ல. உங்களுக்கு டைம் இருக்குது, படிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா பாக்ஸ் கண்டென்ட்டை மட்டும் பாருங்கள் போதும். அடுத்தது 10ஆம் வகுப்பு. 10ஆம் வகுப்பு தான் நம்முடைய சிலபஸ்லேயே மேஜராக கவர் ஆகக்கூடிய ஏரியாவாக இருக்குது. ஸோ 10ஆம் வகுப்பில் இருக்கிற 7 பாடத்தையும் தரவாக படிங்க. 7 பாடத்தையும் தரவாக படிச்சிட்டா வரக்கூடிய 5 கேள்வியில் கண்டிப்பாக 3 கேள்வி இங்கிருந்தே வந்துருங்க. ஜாகிரஃபி பாடத்தை படிக்க எனக்கு விருப்பமே இல்லை சார், அந்த டாப்பிக்கை டச் பண்ண எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைனாலும் 10த்தை மட்டுமாவது படிச்சுட்டு போவாங்க, நல்லாவே ஸ்கோர் பண்ணலாம். இதை ஒவ்வொன்றா பார்ப்போம். இங்கே பாருங்கள், முதல் பாடம் பாருங்கள், இந்தியா அமைவிடம் நிலத்தோற்றம் வடிகால் அமைப்பு, இதுவும் டாப்பிக்கில் தான் இருக்குது பாருங்கள். அடுத்து ரெண்டாவது பாடம் பாருங்கள், இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இதுவும் டாப்பிக்கில் தான் இருக்குது. மூன்றாவது பாடம் இந்தியா வேளாண்மை டாப்பிக்கில் இருக்குது. நாலாவது பாடம் இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலங்கள், இதுவும் டாபிக் தான். அஞ்சாவது பாடம் பாருங்கள், இந்தியா மக்கள் தொகை போக்குவரத்து தகவல் தொடர்பு வணிகம், இதுவும் டாபிக் தான். ஆறாம் பாடம் பாருங்கள், தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் டாப்பிக்கில் வருது. ஏழாவது பாடம் தமிழ்நாடு மானுட புவியியல் டாப்பிக்கில் வருது. ஸோ ஜாகிரஃபி அப்படின்னு நீங்கள் பார்த்தாவே 10th மட்டும்தான். 10ஆம் வகுப்பில் இருக்கிற இந்த 7 பாடத்தையும் படிச்சிங்கன்னா இதில் 3 கேள்வி கண்டிப்பாக வந்துடும். எத்தனை கேள்வி? 3 கேள்வி வந்துடும். மீதம் இருக்கிற ஒன்று வந்து கரண்ட் அஃபேர்ஸ், அதை எப்படியோ ஒன்று தேத்திடலாம். மீதம் ஒன்று இருக்கிறத எங்கே வேணாலும் கேட்பாங்க. ஸோ அதை சுத்த விட்டு போட்டால் கூட மாட்ட வாய்ப்பு இருக்குது. ஸோ 5 கேள்வி வர்ற இடத்துல 4 கேள்விக்கு ரெடி பண்ணால் போதும். ஸோ 10த்தை வந்து வரி விடாமல் லைன் பை லைன் டீப்பாக படிச்சிருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அப்போ இந்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்கும். அதாவது யூனிட் 2 நீங்கள் படிக்கணும் அப்படின்னா 10த்தை மட்டும் படித்தா போதுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து நிறைய யூனிட் வைஸ் வீடியோ போட போகிறோம். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அடுத்து யூனிட் 3க்கான வீடியோ இந்த வீடியோட எண்டு ஸ்க்ரீனில் இப்போ பாப்பப் ஆகும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் யூனிட் 3யை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.